நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் பென்ஷன் வாங்கும் முன்னாள் அரசு ஊழியர்களுக்கு Good News, என்ன வகையான மகிழ்ச்சியான தகவல் வெளியிடப்பட்டுள்ளது, இதன் மூலமாக முன்னாள் அரசு துறையில் பணிபுரிந்து தற்போது பென்ஷன் வாங்கக்கூடிய பென்ஷனர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு என்ன வகையான மகிழ்ச்சியான தகவல் வெளியிடப்பட்டுள்ளது, ஏதேனும் கூடுதல் சலுகை பற்றிய அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளதா, ஏதேனும் புதிய விதிமுறை நடைமுறை மாற்றங்கள் வந்து நடைமுறைக்கு வர உள்ளதா, அதற்கான வழிமுறைகளை பின்பற்ற வேண்டுமா, அதற்கான வழிகாட்டு நெறிமுறைகள் எதுவும் உள்ளதா, என்ன வகையான நிபந்தனை அடிப்படையில் இந்த கூடுதல் சலுகைகளை பெற முடியும் என்பது பற்றி முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படியே கூடிய எல்லா அப்படியும் டேரெக்டாக கிடைக்கும். அரசு துறையில் பணிபுரிந்து பென்ஷன் வாங்கக்கூடிய முன்னாள் அரசு ஊழியர்கள் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் அகவிலைப்படி, அகவிலைப்படி நிலுவைத் தொகை, பென்ஷன் உயர்வு, கூடுதல் ஓய்வூதியம், புதிய ஓய்வூதிய திட்டம் மூலமாக கிடைக்கக்கூடிய சலுகைகள், அந்த திட்டத்தில் விண்ணப்பிக்கக்கூடிய வழிமுறைகள் பற்றிய அறிவிப்புகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது மத்திய அரசு ஊழியர்களுக்கான அறிவிக்கப்பட்டுள்ள ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் யூபிஎஸ் எனப்படும் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் ஏப்ரல் ஒன்று முதல் செயல்பாட்டிற்கு வந்தது. தேசிய ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் உள்ள மத்திய அரசு ஊழியர்களுக்கும் இந்த ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் பொருந்தும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்ட இந்த திட்டத்தின்படி குறைந்தது இருபத்தைந்து ஆண்டுகள் பணியாற்றியவர்களுக்கு ஓய்வு வயதிற்கு முன்பாக பெற்ற பன்னிரண்டு மாத அடிப்படை சம்பளத்தில் சராசரியில் ஐம்பது சதவீதம் ஓய்வூதியமாக வழங்கப்படும் என உறுதியளிக்கப்பட்டது. பார்லியில் லோக்சபாவில் இது தொடர்பான கேள்வி எழுப்பப்பட்டது. ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் யூபிஎஸ் திட்டத்தை கடந்த இருபதாம் தேதி வரை முப்பத்தி ஓராயிரத்து ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்து மத்திய அரசு ஊழியர்கள் தேர்வு செய்துள்ளனர். இந்த திட்டத்தின் கீழ் சலுகைகள் வழங்க ஏழாயிரத்து இருநூற்றி ஐம்பத்தி மூன்று கோரிக்கைகள் பெறப்பட்டுள்ளன. இதில் நான்காயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தெட்டு கோரிக்கைகள் செயல்படுத்தப்பட்டன. இந்த திட்டத்தை தேர்வு செய்வதற்கான கால அவகாசம் வரும் செப்டம்பர் முப்பதாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் யூபிஎஸ் திட்டத்தின் கீழ் கூடுதல் சலுகைகளை பெற இருபத்தி ஐயாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு ஓய்வு பெற்ற ஊழியர்கள் தகுதி பெ தகுதி பெற்றுள்ளனர். இவ்வாறு அவர் தெரிவித்துள்ளார். இதன் மூலமாக வந்து பின்னர் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தில் வந்து இணைவதற்கான வாய்ப்புகள், அதாவது தேசிய பென்ஷன் திட்டத்திலிருந்து ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்திற்கு வார் மாற விரும்புபவர்கள் மாறலாம். ஆனால் மீண்டும் பென்ஷன் திட்டத்தில் வந்து மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்புகள் இல்லை என்றும் கூறப்பட்ட நிலையில் அதற்கான விண்ணப்பிப்பதற்கான வாய்ப்புகள் வந்து தொடர்ந்து வழங்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. தற்போது இந்த திட்டத்தை தேர்வு செய்வதற்கான கால அவகாசம் வந்து வரும் செப்டம்பர் மாதம் முப்பதாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா அரசு ஊழியர்கள், முன்னாள் அரசு ஊழியர்கள், ஓய்வூதியர்கள் வந்து ஒருங்கிணைந்த பென்ஷன் திட்டம், அதேபோல் தேசிய ஓய்வூதிய திட்டத்தில் வந்து இருக்கக்கூடிய குறை நிறைகளை பற்றி தெரிந்து கொள்வதற்கு உங்களுக்கான சலுகைகள் பற்றிய விவரங்கள் எதுவும் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷனில் பதிவுங்க. அதேபோல் வந்து என்பிஎஸ் திட்டத்திற்கும் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்திற்கும் கூடுதலாக என்ன வித்தியாசங்கள் உள்ளது, என்ன வகையான கூடுதல் நன்மைகள் கிடைக்கும் என்பதை பற்றியும் அடுத்த தகவல் அடுத்த பதிவில் வந்து நாங்கள் அப்டேட் பண்ணுறோம். இந்த தகவல்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறேனும் இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷனில் பதிவுங்க. அது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படியே கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.